அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்று மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பிரபஞ்ச வசிய நாள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைய நாள் எத்தனை சக்திகள் ஒன்றாக சேர்ந்து இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? இன்று பிரபஞ்ச வசிய நாள். முன்னூத்தி அறுபத்தைந்து என்ற எண்களை கொண்ட தேதி வந்திருக்கிறது. இன்று செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து பூர நட்சத்திரமும் இருக்கிறது. செவ்வாய்க்கிழமை முருகருக்கு சொந்தமான நாள். பூர நட்சத்திரம் சுக்கிர பகவானுக்கு சொந்தமான நட்சத்திரம். இதோடு மட்டுமா, இன்று வளர்பிறை அஷ்டமி திதியும் இருக்கிறது. இத்தனை சிறப்பம்சங்களை கொண்ட இருபத்தி நான்கு மணி நேரத்தில் குறிப்பிட்ட இந்த ஒரு மணி நேரத்தை சரியாக பயன்படுத்தினால் உங்கள் வாழ்வில் இருக்கும் பண கஷ்டங்கள் தீரும், வருமானம் பெருகும், கடன் சுமை குறையும். இன்று அந்த ஒரு மணி நேரம் எப்போது வருகிறது, அந்த நேரத்தில் இறைவனை எந்த முறையில் வழிபாடு செய்வது என்றுதான் இப்போது பார்க்க போகிறோம். இன்று செவ்வாய்க்கிழமை. செவ்வாய் ஓரையில் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். சுக்கிர பகவானுக்கு இரவு நேரம் வழிபாடு செய்வது சிறப்பான பலனை தரும். ஆகவே இன்று இரவு எட்டு டு ஒன்பது மணிக்குள் இந்த வழிபாட்டை நீங்கள் செய்ய வேண்டும். இந்த ஒரு மணி நேரத்தில் பிரபஞ்சத்திடம் எவ்வளவு பணம் கேட்டாலும் அது உங்களுக்கு கிடைக்கும். ஜாதக கட்டத்தில் எவ்வளவு பெரிய பண கஷ்டம் வர வேண்டும் என்ற சூழ்நிலை இருந்தாலும் அதை சரி செய்ய இந்த ஒரு மணி நேர வழிபாடு உங்களுக்கு வழிவகுக்கும். அதற்காக தகுதிக்கு மீறி ஆசைப்படலாமா? உங்களுக்கு இப்போது என்ன தேவை இருக்கிறது, எவ்வளவு கடன் இருக்கிறது, அந்த பிரச்சனைகள் தீருவதற்கு பிரார்த்தனை செய்யலாம். பணம் தவிர வேறு ஏதாவது பிரச்சனைகள் சரியாக வேண்டும் என்றாலும் இந்த ஒரு மணி நேரத்தில் பிரபஞ்சத்திடம் வேண்டுதல் வைக்கலாம். இன்று இரவு குறிப்பிட்ட இந்த ஒரு மணி நேரத்தில் குலதெய்வத்தை வேண்டி, முருகப்பெருமானை வேண்டி பூஜை அறையில் ஒரு விளக்கேற்றி வைத்துவிட்டு ஒரு சின்ன கிண்ணத்தில் மூன்று துளசி இலை, ரெண்டு நெல்லிக்காய் இரண்டையுமே ஒரே கிண்ணத்தில் ஒன்றாக போட்டு பூஜை அறையில் வைத்து மனமுருக பிரார்த்தனை செய்யுங்கள். பிரபஞ்சத்திடம் என்ன நல்லது வேண்டும் என்றாலும் நீங்கள் கேட்கலாம். நீங்கள் கேட்ட நல்லதை இன்றைய தினம் இந்த பிரபஞ்சம் வாரி வாரி கொடுக்கும். தூய்மையான மனதோடு நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டை செய்பவர்களுக்கு நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். இறுதியாக வழிபாட்டை முடித்துவிட்டு வேண்டுதலை நிறைவு செய்துவிட்டு அந்த நெல்லிக்காயை வீட்டில் இருப்பவர்கள் பிரசாதமாக சாப்பிடவும். இது இந்த ஒரு மணி நேரத்தில் நெல்லிக்காயை பூஜை அறையில் வைத்து வேண்டி பிரார்த்தனை செய்ய எவ்வளவு பெரிய பண கஷ்டமும் தீரும். மறந்துடாதீங்க. அடுத்தவர்களை ஏமாற்றாமல் அடுத்தவர்கள் மீது பொறாமைப்பட்டு எந்த வேலையும் செய்யாதீங்க. அதன் மூலம் நமக்கு எந்த பலனும் கிடைக்காது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.